Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். தலைநகர் கொழும்பில் சில பிரதேசங்களில் தற்போது நிலவி வரக்கூடிய வெள்ள நீரானது இன்று மேலும் அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து பெய்து வந்த மழையுடனான வானிலை தற்போது சீரான நிலைக்கு திரும்பியுள்ளது. எனினும் தொடர் மழையால் ஏற்பட்டு வரும் இயற்கை அனர்த்தங்கள் இன்னும் ஓய்வடைந்ததாக இல்லை. ஆகவே பொதுமக்கள் இன்னும் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பு காரணமாக கிண்ணியா குட்டிகராச்சி பாலம் மற்றும் குறிஞ்சாங்கேணி பாலங்களின் மேலாக வெள்ள நீர் ஊடறுத்து பாயத் தொடங்கி நீர் பரவி வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. அதன்படி குறித்த கரையோரங்களை அண்டிய பகுதிகளின் தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. மாவிலாறு பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சிக்கி தவித்த 211 பேரை விமானப்படை மீட்டுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதத்தில் எரிபொருள் விலைகளில் எவ்விதமான திருத்தங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் அறிவித்துள்ளார். இதன்படி நாட்டில் தற்போது அமலில் இருக்கும் எரிபொருள் விலை டிசம்பர் மாதம் முழுவதும் தொடரும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். 2025 உயர்தர பரீட்சை மற்றும் திட்டமிடப்பட்ட அனைத்து பரீட்சைகளும் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் பேரிடர் சூழ்நிலை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா லியனகே தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியான மின்வெட்டு மற்றும் தகவல் தொடர்பு சிரமங்களுக்கு மத்தியில் திணைக்களத்திற்கு அதிகளவிலான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். ஒத்திவைப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த மறு அறிவிப்பு உதவுகிறது. நிலைமை சீரானவுடன் புதிய திகதிகள் அறிவிக்கப்படும். முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக இருவரை காணவில்லை எனவும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட 2080 பேர் 24 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதோடு 1000 குடும்பங்கள் உறவுகள் வீடுகளில் தஞ்சமடைந்துள்ளனர் என முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நாயாறு பாலம் உடைந்தமை மற்றும் வட்டுவாகல் பாலம் சேதமடைந்துள்ளமையால் அங்கு போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. மின்சாரம் இல்லை, தொலைபேசி இணைப்புகள் செயற்படவில்லை. அனைத்து வீதிகளும் போக்குவரத்து செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என முல்லைத்தீவு அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது.
இரத்த பற்றாக்குறை காரணமாக தேசிய இரத்த மாற்று மையத்தின் பணிப்பாளர் மருத்துவர் லக்ஷ்மண் எதிரிசிங்க பொதுமக்களிடம் பின்வரும் இடங்களுக்கு வந்து இரத்த தானம் செய்யுமாறு சிறப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம், அனுராதபுரம், குருநாகல், ராகமம், கம்புருகமுவ, ஹராப்பிட்டி, ஹம்பாந்தோட்டை பொது மருத்துவமனைகள் மற்றும் மகரகம அபேக்ஷா மருத்துவமனை, நாரகேன்பேட்டவில் உள்ள தேசிய இரத்த மையம் ஆகிய இடங்களில் இரத்த தானம் செய்யலாம் என்று பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த மையங்கள் காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை திறந்திருக்கும். அதே நேரத்தில் நாரகேன்பேட்டவில் உள்ள பிரதான இரத்த மாற்று மையம் காலை 8 மணி முதல் மாலை 6:30 மணி வரை திறந்திருக்கும் என்று கூறப்படுகிறது. நாட்டில் ஏற்பட்டுள்ள இயற்கை சீற்றங்களுக்கு மத்தியில் மண்சரிவு அபாயம் தொடர்பில் மேலும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே அடுத்த 24 மணி நேரத்துக்குள் மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையின்படி பதுளை, கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இந்த மண்சரிவு சிவப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அவற்றுள் பதுளை மற்றும் கண்டி ஆகிய 2 மாவட்டங்கள் இதுவரையில் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கண்டியில் மகாவலி ஆற்றின் இருபுறமும் உள்ள கட்டிடங்கள் மண்சரிவு அபாயத்தில் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. கண்டி, பேராதனிய மற்றும் கன்னொருவ ஆகிய இடங்களில் மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் குறைந்து வருவதால் ஆற்றின் இருபுறமும் உள்ள பல கட்டிடங்கள் மண்சரிவு அபாயத்தில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் கட்டிடங்களில் வசிப்பவர்கள் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் நிலையாக நீடிக்க முடியாத அளவுக்கு உயர்ந்துள்ளதால் மாவிலாறு அணை நேற்று உடைந்துள்ளது. மாவிலாறு அணை மற்றும் மாவிலாறு நீர்த்தேக்கத்தின் கரை ஆபத்தான நிலையில் உடைந்த நிலையில் மூதூர் வெருகல் சேருவில கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மகாவலி ஆற்றில் அதிக நீரோட்டம் மற்றும் அப்பகுதியில் பெய்த மழை காரணமாக மாவிலாறு நீர்த்தேக்கம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதி ஒரே நீர்த்தேக்கமாக காணப்பட்டது. மாவிலாறு நீர்த்தேக்கத்தின் கீழ்ப்பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும் நீர்ப்பாசன இயக்குநர் நாயகம் கேட்டுக்கொள்கிறார். கடற்படையினர் பாதுகாப்படையினரின் உதவியுடன் மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான விவசாய குளமாக காணப்படும் உன்னிச்சை குளம் 3 வான்கதவுகள் மூலம் 4 அடி வரை திறக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வந்த மழைவீழ்ச்சி குறைவடைந்துள்ள நிலையில் வெள்ளம் வடிந்தோடி மக்கள் படிப்படியாக இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி வர ஏற்புடையதாக அமைந்துள்ளது.
சீரற்ற காலநிலையின் தாக்கம் காரணமாக கிண்ணியா குட்டிகராச்சி பாலம், குறிஞ்சாக்கேணி பாலங்களின் மேலாக இரவு முதல் வெள்ள நீர் ஊடறுத்து பாயத் தொடங்கி நீர் பரவுகிறது. இதனால் தரைவழி போக்குவரத்து தடைப்பட்ட நிலையிலும் அத்தியாவசிய தேவை கருதி கிண்ணியா தம்பலகாமம் பிரதான வீதியின் குட்டிகராச்சி பாலம் ஊடாக கிண்ணியா நகர சபையின் ஏற்பாட்டில் டிராக்டர் இயந்திரம் மூலமான போக்குவரத்து இடம்பெற்று வந்த போதும் நீர்மட்டம் உயர்வடைந்ததால் தடைப்படலாம் என்று கூறப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவை ஏற்பட்டால் படகு சேவை இடம்பெறும் என கூறப்படுகிறது. குறித்த கரையோரங்களை அண்டிய பகுதிகளின் தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அத்துடன் சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 11,193 குடும்பங்களை சேர்ந்த 36,088 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். குறித்த சீரற்ற காலநிலையால் 3 உயிரிழப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் 2 நபர்கள் காயமடைந்துள்ளனர். அத்தோடு 2 வீடு முழுமையாகவும் 256 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளது. இயற்கை அனர்த்தங்களால் ஏற்படும் அனர்த்தங்கள் மற்றும் அவசரகால நிலைமைகளை நிர்வகித்து அவற்றை இயல்பு நிலைக்கு மீட்டெடுப்பது அல்லது முன்னர் இருந்ததை விட சிறந்த நிலைக்கு மேம்படுத்துவது ஆகிய 3 அம்ச செயல்முறைகளுக்கு அரசாங்கம் பொறுப்பு என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தனது தேசிய உரையின் போது சிறப்பு உரையை நிகழ்த்தும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இயற்கை பேரிடர்களை கட்டுப்படுத்த முடியாத போது ஏற்படும் பேரிடர்கள் மற்றும் அவசர நிலைகளை நிர்வகித்தல், நிலைமையை இயல்பு நிலைக்கு மீட்டெடுப்பது அல்லது முன்பு இருந்ததை விட அதை மேம்படுத்துதல் ஆகிய 3 மடங்கு செயல்முறைகளுக்கு அரசாங்கம் பொறுப்பாகும். நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் என்று நம்புகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். அனைத்து பொது மற்றும் அத்தியாவசிய சேவைகள் இன்று முதல் வழமை போல் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாக அமைச்சு இதனை அறிவித்துள்ளது. சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு அத்தியாவசிய சேவைகள் தவிர ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் விசேட விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய அனைத்து பொது மற்றும் அத்தியாவசிய சேவைகள் இன்று முதல் வழமை போல் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குடிநீர் விநியோகத்தில் நெருக்கடி சிக்கனமாகவும் கொதிக்க வைத்தும் பயன்படுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் சீரான நீர் விநியோக நடவடிக்கையினை மேற்கொள்வதில் நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது எனவும், எனவே பொதுமக்கள் நீரை சிக்கனமாகவும் கொதிக்க வைத்தும் பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினர் அறிவித்துள்ளனர். தற்போது ஏற்பட்ட கால அனர்த்தம் காரணமாக கிளிநொச்சி குளத்தின் நீர் என்றும் இல்லாத அளவுக்கு மிகவும் அதிகரித்த கலங்கல் தன்மையுடன் காணப்படுவதனால் நீரை சுத்திகரித்து விநியோகிப்பதில் நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது.
அத்தோடு அவ்வப்போது ஏற்படுகின்ற மின்சார தடையும் நீர் விநியோகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இருப்பினும் இயன்றளவு நீரை சுத்திகரித்து வழங்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாணத்தில் பெய்து வரும் கடும் மழைக்கு மத்தியில் இளைஞன் ஒருவன் வன்முறை கும்பலால் மிக கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். திருநெல்வேலி சந்திக்கு அண்மித்த பகுதியில் நேற்று காலை வேளையில் இந்த வாள்வெட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திருநெல்வேலி சந்தியை அண்மித்த பகுதியில் 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த 4 பேர் கொண்ட வன்முறை கும்பல் அவர்களின் மோட்டார் சைக்கிளை வழிமறித்துள்ளது. அவர்கள் பின்னால் அமர்ந்து பயணித்த இளைஞன் மீது சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டனர். தாக்குதலாளிகளிடமிருந்து உயிரை காத்துக்கொள்ள வாள்வெட்டு காயங்களுடன் வீதியில் சுமார் 50 மீட்டர் தூரம் ஓடி சென்றவரை அக்கும்பல் துரத்தி சென்று வெட்டியுள்ளது. ஓடி சென்றவர் வர்த்தக நிலையம் ஒன்றின் முன்பாக விழுந்த போது துரத்தி வந்த நால்வரும் சரமாரியாக வெட்டியதில் இளைஞனின் காலொன்று கணுக்காலுடன் துண்டிக்கப்பட்டுள்ளது. நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். எனினும் வைத்தியசாலையில் அந்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 334 அதிகரித்துள்ளது. இதேவேளை காணாமல் போனோரின் எண்ணிக்கை 370 அதிகரித்துள்ளது. இதன்படி கண்டியில் 88 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 150 பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளையில் 71 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 53 பேர் காணாமல் போயுள்ளனர். நுவரெலியாவில் 68 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 64 பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகல் பகுதியில் 37 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 35 பேர் காணாமல் போயுள்ளனர். மாத்தளை பகுதியில் 23 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 7 பேர் காணாமல் போயுள்ளனர். கேகாலை பகுதியில் 12 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 46 பேர் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் மொனராகலை, கொழும்பு, மட்டக்களப்பு, அனுராதபுரம், முல்லைத்தீவு, அம்பாறை, யாழ்ப்பாணம், பொலனறுவை, காலி, கம்பகா, வவுனியா ஆகிய மாவட்டங்களில் மொத்தமாக 35 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.